இது மேல்தனியாலம்பட்டு, விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள அடங்கிய திருவெண்ணெய்நல்லூர் வட்டத்தில் மேல்தனியாலம்பட்டு கிராமத்தில் இது ஒரு ஏழையின் காலனி கோயில். நான் தெருக்கூத்தாடி தான் இதை வந்து உருவாக்கி வச்சுருக்கேன். இதை இந்த மாதிரி உடச்சி போட்டு வச்சுருக்கானுங்க. இது பாவாடைராயன் சிலை. இதை உடச்சி போட்டு கவுத்தி போட்டு வச்சுட்டானுங்க. அதுக்கு பற்றி இது ரெண்டாவது கட்டின பாவாடைராயன். இது என்னுடைய கைவானத்திலே கட்டுறதுனால நான் எதுவும் பேசாமல் நான் கட்டிடுறேன். இதை கையை உடச்சி போட்டு வச்சுக்கிறானுங்க. இந்த மாதிரி உருவாக்குறது, ஒரு ஆலயத்தை உருவாக்குறது எல்லாருக்கும் கிடைக்காது. அது அம்மனுடைய அருள் இருந்தாலே, சித்தி இருந்தாலே அந்த அம்மனுக்கு ஒரு நல்ல ஒரு இது கிடைக்கும். அது ஏதோ அதனுடைய அருளால் எனக்கு அந்த பித்து பிடிச்சி போய் நான் கட்டுறேன். அதனுடைய இதை வச்சு இதை வந்து ஆள் இல்லாத நேரம் பார்த்து இந்த மாதிரி கோயிலில் இருக்கிற இந்த கருவறையில் இருக்கிற சேலையை அவுத்துட்டு நிர்வாணமாக போட்டு வச்சுருக்கானுங்க. இந்த மாதிரி செய்கிற ஊரில் ஒரு பொது தொண்டு, சமூக தொண்டு, எல்லோரும் நல்லா இருக்கிறதுக்கு தானே கோயிலை கட்டுறோம். ஒரு ஆள் நல்லா இருக்கிறதுக்காக கட்டுறாங்க? இல்லை வேறு எதனா செய்கிறாங்களா? 10,000 கொடுப்போம், 5,000 கொடுத்து செய்கிறாங்களா? ஏதோ நான் சினிமா தொழிலுக்கு போயிடவே இந்த கோயிலை என்னால் கண்டுக்க முடியல. கூத்து ஆடிக்கின்னு திரைப்பட தொழிலில் போயின்னு இருக்கிறதுனால நான் இங்கே வந்து வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை இந்த 3 நாள் தான் வருவேன். மற்ற நாளில் இது வந்து ஒரு தனி இடம்ன்றதுனால லேடிஸ் வந்து இங்கே தலை வைக்க முடியாது. அதனால் இந்த மாதிரி அக்கிரமெல்லாம் பண்ணுறாங்க. இந்த ஊருக்காரங்களுக்கு இந்த சமூகம் என்ன பார்த்து கமெண்டில் சொல்லுங்கள். அவங்கள பார்த்து காரி உமிங்க. முடிஞ்சாலும் அவங்களுக்கு தெரியாது. இது அம்மனே பார்த்து ஒரு தண்டனையை கொடுக்கும். அது எனக்கும் தெரியும். ஆனால் இருந்தாலும் நானும் என்ன தான் பண்ணுறது, முடியல சாமி. இதை பார்த்துக்குங்க. இதை யூடியூப்பில் போடுறேன் பாருங்கள், ஃபேஸ்புக்கில் போடுறேன் பாருங்கள். என்னுடைய ஆதிமதுரை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள், நன்றி. கொஞ்சம் ஆதரவு கொடுங்க தோழர்களே.